டியர் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அடிக்கடி கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் என்ற சொல்லை கேட்டிருப்போம் அல்லது படித்திருப்போம். இதன் பொருள் நெருக்கடி மேலாண்மை என்பதாகும். இன்னும் விரிவாக பார்த்தோம் என்றால், சீர்குலைவு நிகழ்வுகளை அடையாளம் கண்டு அதிலிருந்து மீள்வதற்கான முன்னெச்சரிக்கை திட்டமிடல், விரைவான முடிவெடுத்தல், தெளிவான தகவல் தொடர்பு மற்றும் நெருக்கடிக்கு பிந்தைய கற்றல் ஆகியவை ஆகும். நிஜ வாழ்வில் இத்தகைய நெருக்கடி ஒன்றை மேற்கொள்ள நேர்ந்த உண்மை நிகழ்வு ஒன்றை இன்றைய அனுபவங்கள் காணொளியில் நாம் காண இருக்கிறோம். அது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் நாள். லாகார்டியா விமான நிலையத்திலிருந்து யுஎஸ் ஏர்வேஸ் விமானம் one five four nine Airbus A three twenty புறப்பட்டது. பயணிகள் விமான பயணத்தை மகிழ்ச்சியுடன் அனுபவித்தனர். வானிலை மிக மிக அற்புதமாக இருந்தது. விமானத்தை கேப்டன் சல்லி சுலன்பெர்கர் மற்றும் முதல் அதிகாரி ஜெஃப்ரி ஸ்கைல்ஸ் ஆகிய இருவரும் செலுத்திக் கொண்டிருந்தனர். அந்த விமானத்தில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து பயணிகள் மற்றும் விமான பணியாளர்கள் எட்டு பேர் பயணித்துக் கொண்டிருந்தனர். அந்த விமானம் லாகார்டியா விமான நிலையத்திலிருந்து சார்லோட் விமான நிலையம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே வாத்துக்களின் கூட்டம் விமானத்தின் மீது மோதியது. இதனால் விமானத்தின் இரட்டை இயந்திரங்களும் பழுதடைந்தன. கேப்டன் சல்லி சுலன்பெர்கர் மற்றும் முதல் அதிகாரி ஜெஃப்ரி ஸ்கைல்ஸ் இருவரும் அருகில் இருக்கும் ஏதாவது விமான நிலையத்தில் தரை இறக்கலாமா என யோசித்தனர். ஆனால் அருகில் விமான நிலையம் எதுவும் இல்லை. மேலும் இயந்திரம் பழுது காரணமாக விமானம் வெடித்துவிடும் அபாயமும் இருந்தது. நெருக்கடி நிலை ஏற்பட்டதை உணர்ந்த கேப்டன் சுலன்பெர்கர் மிகப்பெரிய ரிஸ்க் எடுக்க முடிவு செய்தார். விமானம் ஹட்சன் நதிக்கு மேலே பறந்து கொண்டிருந்தது. விமானத்தை அப்படியே நதி நீரின் மீது இறக்க முடிவு செய்தார். இது மிக மிக அபாயகரமான முடிவாகும். ஆனால் மனம் தளராத அவர் விமானத்தின் இறக்கைகளை அதற்கேற்றவாறு நிலைநிறுத்தினார். இதனால் விமானம் நீரில் மூழ்காதவாறு மிதக்க தொடங்கியது. இதற்குள்ளாகவே முதல் அதிகாரி ஜெஃப்ரி ஸ்கைல்ஸ் தரை கட்டுப்பாட்டு நிலையத்துடன் தொடர்பு கொண்டு நிலைமையை விளக்கியிருந்தார்.
விமான பயணிகளில் சிலர் வாய்விட்டு அலறினர், சிலர் இறைவனை வேண்டினர். மிகப்பெரிய விமானம் நதி நீரில் இறங்குவதைக் கண்ட பொதுமக்கள் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைந்தனர். இது தீவிரவாதிகளின் கைவரிசையோ என அச்சமடைந்தனர். மீட்பு படையினர் விரைந்து சென்று நூற்றி ஐம்பத்தைந்து பயணிகளையும் விமான பணியாளர்களையும் மீட்டனர். விமான பயண வரலாற்றிலேயே இது மிக அதிசய நிகழ்வாக கருதப்படுகிறது. இதை மிராக்கிள் ஆன் ஹட்சன் என்று அழைக்கின்றனர். கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு நிமிடங்கள் வரை விமானம் நீரில் மூழ்காமல் மிதந்தது. அதற்குள் அனைவரும் முழுமையாக மீட்கப்பட்டனர். இந்த நிகழ்வு எப்படிப்பட்ட நெருக்கடி நிலையிலும் மனம் தளராமை, நம்பிக்கை, குழு முயற்சி மற்றும் சமயோஜித புத்தி ஆகியவற்றின் அடையாளமாக விளங்குகிறது. நீரில் இறங்கிய அந்த விமானம் இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு பிறகு மூழ்கத் தொடங்கியது. அந்த விமானத்தை மீட்டெடுத்து ஆய்வு செய்தனர் அமெரிக்க விமான படையினர். அதை நார்த் கரோலினாவில் உள்ள ஏவியேஷன் மியூசியம் என்னும் விமான அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தி உள்ளனர். இன்று அந்த அருங்காட்சியகம் அந்த விமானத்தை இயக்கிய கேப்டன் சுலன்பர்க் அவர்களை கௌரவிக்கும் பொருட்டு கேப்டன் சுலன்பர்க் ஏவியேஷன் மியூசியம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த விமானத்தை இயக்கிய கேப்டன் சலி சுலன்பெர்கர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரியில் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா முதன் முதலில் அதிபராக பதவியேற்ற நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டார். அவருக்கு பல்வேறு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கிளின்ட் ஈஸ்ட்வுட் இவர் வாழ்க்கையை சல்லி என்ற பெயரில் திரைப்படமாக இயக்கினார். உண்மையான தலைமை என்பது புகழுக்காக மட்டும் அல்ல, நெருக்கடி காலங்களில் பொறுப்பு மற்றும் வீரத்துடன் செயல்படுவதே உண்மையான தலைமை என்பதை கேப்டன் சல்லி நிரூபித்தார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு பிரமிப்பான அனுபவம் பாருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன்.